வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகபதே நமோ நம. ஓம் சண்மதபதே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவபதே நமோ நம. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நம. ஓம் ஷட்கோணபதயே நமோ நம. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நடச்சிவபதயே நமோ நம. ஓம் சடக்ஷரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் தபராஜபதயே நமோ நம. ஓம் இகபரபதயே நமோ நம. ஓம் புகழ்முனிபதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நம. ஓம் நய நயபதயே நமோ நம. ஓம் மஞ்சுளபதயே நமோ நம. ஓம் குஞ்சரிபதயே நமோ நம. ஓம் வள்ளிபதையே நமோ நம. ஓம் மல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் விகாசபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதியே நமோ நம. ஓம் அமாரபதியே நமோ நம. ஓம் குமாரபதியே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.